தைரியம், புத்தி, நுண்ணறிவு இந்த மூன்றுமே ஒருவருக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மிகச்சிறந்த நண்பர்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டு இன்று உன்னுடைய வேண்டுதலை ஒரு மணி நேரத்தில் நிறைவேற்றிவிட வந்திருக்கின்ற என் குழந்தை, இந்த கிருத்திகை நாளில் தன்னுடைய விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையில் என் முன்னால் நீ நிற்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னுடைய வாழ்க்கையையே உன் வசமாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் அப்பன் என்னுடைய அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நிற்கின்ற ஒவ்வொன்றும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதாக நிறைவேறி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு என் முன்னால் வந்திருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் நொடிப்பொழுது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியங்கள் கூட இப்பொழுது எல்லாம் உனக்கே மனதிற்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து முடிக்க முடியும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த கந்தன் உன் அருகில் இருக்கிறான் என்பதுதானே. என் பிள்ளையே, உன் அப்பன் நான் உன் அருகில் இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னால் நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் சாதித்து விட முடியும். நீ நினைத்தால் முடியாது என்று இங்கு எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் முடியாது என்று இங்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உன்னால் முடிக்க முடியாத விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் நான் உனக்கு முடித்து கொடுக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாராக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் கந்தனிடத்தில் சொல்லிவிட்ட பிறகு அதை பற்றி எந்த ஒரு சிந்தனைகளும் வேண்டாம். உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் அதை நோக்கி இருந்து கொண்டிருந்தால் போதும். மற்றபடி அத்தனை விஷயங்களையும் உன் அப்பன் நான் உனக்கு சர்வசாதாரணமாக நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். இன்று இந்த கிருத்திகை நாளில் என்னை தேடி வந்திருக்கின்ற என் பிள்ளைக்கு கந்தனின் நெற்றி பொட்டை தொடுகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இனி மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் உன்னை சுற்றி நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த இடத்திலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை இழந்து விட்டதாக எண்ணம் உனக்குள் வந்து விடவே கூடாது. ஏனென்றால் நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இங்கு கிடையாது. நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காத விஷயம் என்று எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கந்தன் என்னுடைய அருளை பெற்ற உனக்கு எதுவும் நடக்காமல் போய்விடுமா என்ன? இதுவெல்லாம் அந்த அளவிற்கு சாத்தியமல்லாதது. என் பிள்ளையே, நீ நினைத்தால் நடத்திவிட முடியும் என்று எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் போதும், எல்லாமுமே உன் வாழ்க்கையில் உனக்கு சாத்தியமாகும். இன்று இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த வெற்றி வரம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல திருப்பத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு விடியும் பொழுதும் உனக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கை நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இன்று இந்த கிருத்திகையின் விடியலில் இந்த கந்தன் என் கரம் பற்றி நீ இந்த நாளை தொடங்கி இருக்கின்றாய். விடியும் பொழுதிலேயே உன் அப்பன் என் முகத்தில்தான் நீ விழித்திருக்கின்றாய். அப்படியானால் இன்று நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த கந்தன் உன்னோடு துணை நின்று உனக்கு நடத்தி கொடுப்பார் என்றுதானே அர்த்தம். முருகனை நம்பிய பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தனக்குள் இருக்கின்ற விடாமுயற்சியை விட்டுவிடக்கூடாது. தான் நினைத்ததை எல்லாம் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தேவைகளும் தேடல்களும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. உனக்கே உன்னை பற்றி சில விவரங்கள் இதுவரையிலும் புரியவில்லை. உனக்கு என்ன வேண்டும் என்பது இதுவரையிலும் உனக்கே சரியான புரிதலை கொடுக்கவில்லை. எதுவாக இருந்தாலும் தான் நினைத்ததை அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் தெளிவாக இருக்கின்றது. இந்த நம்பிக்கை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் இந்த முருகன் நீ நினைத்ததை சாதித்து கொடுத்து விடுவேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை ஆசைப்பட்ட இடத்திலிருந்து உனக்கு நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல சந்தோஷங்களையும் பல சந்தேகங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. எதை வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அது மட்டுமே உனக்கு கிடைக்காமல் மற்ற பல விஷயங்களும் உனக்கு கிடைக்கின்றது. என் குழந்தையே, என்ன கிடைத்தாலும் அதை நீ பெற்றுக்கொள். அதில் உனக்கு தேவையானதை நீ எடுத்துக்கொண்டும் மற்றவர்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயங்களை வீணாக்காமல் அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டும் நீ விலகிச் செல்.
என் பிரியமே, இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். இந்த தெய்வத்தால் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த முடியாது என்று சொல்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? மனிதர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் தண்டனையை தெய்வம் கொடுக்கும். அதுபோல இந்த மனிதர்கள் செய்த புண்ணியங்களை இல்லை என்று ஒருபொழுதும் தெய்வத்தால் மறுக்க முடியாது. தெய்வம் அதை இல்லை என்று ஒருபொழுதும் பொய் சொல்லிவிட முடியாது. அதை மறுப்பதற்கு தெய்வத்திற்கே அதிகாரம் இல்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் புண்ணியங்களைத்தான் இங்கு யாராலும் தேட முடிவதில்லை. புண்ணியம் இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்க வேண்டும். புண்ணியத்தை தேடத் தொடங்கினாயானால் வாழ்க்கையில் எல்லாமுமே உன் வசமாக மாறும். எல்லா விஷயங்களையும் நீ எந்தவித தங்கு தடையும் இன்றி நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் பிரியமே, கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளிலிருந்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ளவும், உன்னை இந்த வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளிலிருந்து நீ திருத்திக் கொள்ளவும் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனைத்தான் உன் அப்பன் சொல்கின்றேன். நீ நினைத்து பார்த்திருக்க மாட்டாய் இந்த கந்தனெல்லாம் உன்னிடத்தில் வந்து பேசுவார் என்று. நீ கனவிலும் யோசித்திருக்க மாட்டாய் தெய்வத்தோடு நாம் இருப்போம் என்று. ஆனால் நடக்கிறதல்லவா? இதுவெல்லாம் சாத்தியம் என்றால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைப்பது அத்தனையுமே உனக்கு சாத்தியமாகத்தான் இருக்கும். நீ எதிர்கொண்டு அடைய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு பெறுவதற்கு சாத்தியமான விஷயமாகத்தான் இருக்கும். எந்த நிலையிலும் எந்த விஷயத்தையும் தவிர்த்து விடாதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை மட்டும் தேடத் தொடங்கு. தேவையில்லாத மற்றவர்களின் வார்த்தைகளுக்கோ மற்றவர்கள் பேசுகின்ற விஷயங்களுக்கோ முக்கியத்துவம் கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை நீ ஒருபொழுதும் இழந்து விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற எல்லாமும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த கந்தன் நான் உன் முன்னால் நின்று செய்கின்ற எல்லா விஷயங்களும் கடைசியில் நிச்சயமாக உன்னை மனமகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இதுவரையிலும் கடந்து வந்த பாதைகளை எல்லாம் மறந்துவிடு. இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது மட்டும் உன் தெளிவில் இருக்கட்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னை தேடி நான் வருகிறேன், உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே பெற்றுக்கொண்டாயானால் அந்த நொடிப்பொழுது உனக்குள் ஏற்படுகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது.
அந்த நொடிப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக என் குழந்தை நீ எந்த வகையிலும் உன் மனதை தளர விட்டு விட மாட்டாய். உனக்கும் வாழ்க்கை இருக்கின்றது, உனக்கும் நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள்வாய். நமக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் எப்பொழுதுமே உனக்கு இருக்க வேண்டும். என் குழந்தையினுடைய அன்பையும் அருளையும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தனக்குள் அடக்கி வைத்திருக்கும். தன் பிள்ளைக்கு கிடைத்த விஷயங்களும் தன் பிள்ளைக்கு கிடைத்த பெருமைகளும் பாராட்டுகளும் என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வர வேண்டும் என்பதனை நீ முடிவு செய்து விட்டால் போதும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.